மேசராசியான நீங்கள் கடந்த 8 மாதங்களாக மன உளைச்சல் காரணமாக அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. வெளிவட்டார மனிதர்களால் தாங்க முடியாத வலி, வேதனை பட்டுட்டு இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளாலையும் பல பிரச்சனைகள் உங்களை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கு. கிடையாது, நிம்மதியாக தூங்கக்கூடிய நீங்கள் கடந்த 8 மாதங்களாக உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை. அது மட்டும் இல்லை, சில பேர் வயிற்று உபாதைகளால் மருத்துவமனைக்கு போய் மருத்துவம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, ஏன் மருத்துவமனையில் கூட 2-3 நாள் அட்மிட் ஆகக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
SGUHAN MEDIA.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். 2026 மேஷராசிக்கான வருட பலன்கள் நம்ம பார்க்கலாம். அடியேன் சொல்லக்கூடிய விஷயங்கள் கோச்சார பலன் அப்படின்னுங்கிறதுனால ஒரு 80% பொருந்தாது, 20% தான் பொருந்தும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு போய் உங்களோட ஜோசியர்கிட்ட காமிச்சு சுய ஆராய்ச்சி பண்ணும்போது தான் கரெக்டான சிச்சுவேஷன் என்ன, கிரகப்பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இருந்தாலும் அடியன் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த வருட பலன்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிப்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இதெல்லாம் லாஸ்ட்டில் கொடுக்குறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, எப்படி ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ல் குரு, 5ல் கேது, 11ல் ராகு, 12ல் சனி, இப்படி தான் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அப்படி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 8 மாதங்களாகவே பல பிரச்சனைகள், மன உளைச்சல், கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற ஒரு வலி, வேதனை இவ்வளோத்த ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. பட் இந்த வருடம் ஃபேவராக இருக்குமா அப்படின்னு கேட்டால் 100% ஃபேவராக இருக்கும். அது உங்களுக்கு ஃபேவராக இருக்க போகிறது யாருன்னா குருவும் ராகுவும். அப்படிங்கிறப்போ நீங்கள் இவ்வளோ நாள் முயற்சி பண்ணதுக்கெல்லாம் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், நான் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், முயற்சி பண்ணுறேன், எனக்கு நடக்கலைன்னா நடக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால் கட்ட முடியலன்னு இருந்தீங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் நடக்கும். பூமி விற்க முடியல, அதாவது எப்பயோ யாரோ வாங்கி போட்ட பூமி அது விற்கவே இல்லைப்பா அப்படின்ட்டு பல வருஷமாக ஆற போட்டு வச்சுருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அதுக்கு ஆஃபர் வரும், அதை விற்றுடுவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பண விஷயத்தில் இருந்த மந்த நிலை எல்லாம் மாறி உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகம். அவங்கவுங்க வசதிக்கேற்ப, அவங்கவுங்க பார்க்குற தொழிலுக்கேற்ப பணப்புழக்கம் அதிகமாகும். அப்போது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ்டிக்காக நீங்கள் அப்படி பார்க்கும்போது, பொருளாதார சம்பந்தமாக பார்க்கும்போது இதில் உள்ள எல்லா பிரச்சனையையும் வந்து ராகு தீர்த்து கொடுத்து விட்டுருவான். அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய மன வருத்தத்தில் நீங்கள் இருந்துகிட்ருப்பீங்க. இப்போ பிள்ளைங்க சொல்ல பேச்சு கேட்க மாட்டாங்க, எதிர்த்து பேசுறது. நீங்கள் அதாவது பொதுவாகவே இந்த மேஷராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதிகாலையில் எந்திரிக்கக்கூடியவங்க, கரெக்டாக டயத்துக்கு எல்லாம் பண்ணக்கூடியவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவ்வளோ நீட்டாக, அதாவது கோவில் மாதிரி வீட்டை பார்த்து மெயின்டைன் பண்ணுறது, ஒரு ப்ரொசீஜர், ஒரு பிரின்சிபலாக வாழக்கூடியவங்க இந்த மேஷராசிக்காரங்க. ஆனால் பிள்ளைங்களும், அது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்கெல்லாம் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும், அது கரெக்டாக அந்த இடத்துல இருக்கணும். அடுத்து நான் வந்து பார்க்கும்போது அதே இடத்துல இருக்கணும். அப்போ தான் அது எல்லாருக்கும் ஒரு சின்ன சாவினா அது சாவி மாட்டுற இடத்துல மாட்டணும். கொண்டு போய் சோஃபா மேலே போட்டுறது, அங்கே போட்டுறது, இங்கே போட்டுறதுன்னா அடுத்து இந்த மேசராசிக்காரங்க வந்து எடுக்கும்போது அங்கே இல்லை அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வரும். ஏன்னா அவங்க மேசராசிக்காரங்க சொல்கிறது கரெக்டு தானே. ஒரு கீ செயின் அது வந்து மாற்ற இடத்துல இருந்தால் தான் அந்த நம்ம கரெக்டாக போய் அதை எடுத்துக்க முடியும். அப்படி தூக்கி போடுறாங்களே, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம், சொல்லிட்டு போகலாம். பாதி வந்து மன உளைச்சலை கொடுக்கறது குழந்தைகள், அதுக்கப்புறம் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா, சொந்த வீட்டை விட்டு வெளியூர் போகிறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், தங்குறோம், கொள்கிறோம் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த அவங்க வீட்டுக்கு போனாலும் அதிக நாள் தங்க மாட்டாங்க. இவங்களுக்கு தான் இருக்கும் இடம்தான் எப்பயுமே சொர்க்கம். தான் இருக்கிற இடத்துல இருந்தால் மட்டும்தான் மன நிம்மதியாக இருப்பாங்க. சரி, நீங்கள் பிள்ளைங்களை பற்றி இந்த வருடம் பார்ப்போம். பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட்டீங்க, அந்த பிரச்சனைகளெல்லாம் மாறும். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க ஆரம்பிப்பாங்க, நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு திருமணத்துக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமணம் கைகூடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதே மாதிரி பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் திரும்ப வருவது, ராகுனால பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் திரும்ப வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். இதில் பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனை. அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராகுவால் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, எதிரிகளெல்லாம் நண்பனாவான், பழைய எதிரிகளெல்லாம் நண்பனாவான், கொடுத்த கடன் வந்து திரும்ப வந்துடும், எல்லாம் ஃபேவர் ஆகும். ஆனால் இதுலேயே இன்னொரு விஷயம் நடக்கும், புதுசாகவும் எதிரி ஏமாறும், எதிரிகள் உருவாவாங்க. அப்போது உங்களுக்கு மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் உடல் ஆரோக்கியம். அப்போது ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறப்போ எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடுவதனாலையும், அது பிடிச்ச ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றதுனாலையும், அதாவது வயிற்றுக்கேற்ற அளவுக்கு உணவு சாப்பிடாம பிடிச்ச உணவுங்கிறதுனால அதிகமாக உணவு உண்பதாலையும் பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி தீராத தலைவலி இருந்துகிட்டு இருக்கும், அதுவும் கண்டினியூ ஆகும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் அதாவது நீங்கள் எல்லாத்துலேயும் கேரக்டரில் எடுத்த பொருள் வைக்கிறது, கொள்வது, செய்கிறது, இதிலெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்தாலும் உணவு முறை, நீங்கள் எடுத்துக்கொள்ளும் உணவு முறையில் கரெக்டாக இருக்கணும். அதாவது காலையில் ஃபுல் வயிறு சாப்பிட்றது, மத்தியானம் அரை வயிறு சாப்பிட்றது, ராத்திரி கால் வயிறு சாப்பிட்றது, இப்படி எடுத்துக்கணும். என்ன சாட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒதுக்கணும், கண்டிப்பாக நடக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு ஒரு 100ல் ஒரு 70% பிபி சுகர் இவங்களுக்கு இருக்கும். கடுமையான உழைப்பாளி. மேஷராசியை வந்து அடிச்சுக்கவே முடியாது. காலையில் 4 மணிலேருந்து வேலை பார்க்க சொன்னால் நைட்டு 9 மணி வரைக்கும் இவங்க வேலை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க. கடவுள் மீது அதிக நாட்டம் கொண்டவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடலில் மட்டும் இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது உங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும். அப்போது அந்த அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ தான் உடல் ஒரு அதிகமான பிரச்சனைகள் வரும். நீங்கள் இப்போ இருந்தே நடக்கிறது டயட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த பீரியடில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஒன்றுமே வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு புதுசாக எவனோ வந்து பழகி இவன்ட்ட அதில் பணத்தை போட்டால் அது வந்துடும், எனக்கு கடன் கொடுங்க, இவன் எனக்கு தெரிஞ்சவன், அவங்க குடும்பம் வீடெல்லாம் ஜப்தி ஆக போகுது, ஒரு 10 லட்சம் கொடுங்க, இப்படி அப்படின்னு உங்களை நம்ப வச்சு காசும் முழுமையாக போயிடும். உங்களை நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க. அப்போ புதுசாக யாராவது வராங்க, புதுசாக ஏதாவது பண்ண போகிறீங்கன்னா 1க்கு 100 தடவை முடிவெடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா இவங்க மூலமாக ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. சரி, இந்த மேசராசியை பற்றி பார்ப்போம், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் பார்ப்போம். இந்த மேசராசி அப்படின்னு சொல்கிறப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கடுமையான உழைப்பாளி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. அவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சி எல்லா விஷயமும் இவங்க பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட இருக்கிற மைனஸ் என்னன்னா குடும்பத்து மேலே, பிள்ளைகள் மேலே, எல்லார் மேலேயுமே அளவு கடந்த பாசம் வச்சுருந்தாலும் இவங்களுக்கு அந்த பாசத்தை எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. அதாவது ஒரு ஒரு நல்ல விஷயம், ஒரு மேசராசிக்காரங்களுக்கு பிடிச்ச பொருள் ரொம்ப நாள் கழித்து ஒரு பிடிச்ச பொருளை ஒரு உறவுகள், பிள்ளைகளோ இல்லை மனைவினா மனைவி இல்லைன்னா கணவன் வாங்கி கொடுக்கும்போது மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீ வாங்கிட்டு வந்திருக்கியா, ரொம்ப thanks, இந்த மாதிரி வார்த்தைகளால் உணர்வுகளால் மற்றவங்களாம் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் இருக்கும், ஆனால் இவங்களுக்கு அதை எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. அப்போது அவங்க வாங்கி கொடுத்தாலும் ஓகே thank you அப்படின்ட்டு வச்சுருவாங்க. இது மற்றவர்களை இவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு இது காயப்பட மாட்டாங்க. இவங்க புரிஞ்சுக்கல, மற்றவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு இப்படி வாங்கிட்டு வந்தோம், சின்னதாக ஓகே thank you அப்படின்னு கொண்டு வச்சுட்டாங்களே இப்படின்னு வருத்தப்படுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% பார்த்திங்கன்னா 90% இருக்காது, 10% தான் இருக்கும். வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு இவங்க செய்யறதை விட பொது நலமாக வெளியில் யாராவது கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, சொந்தக்காரங்க கஷ்டப்படுறாங்கன்னா ஓடி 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 அவங்களுக்கு இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மேசராசிக்காரங்க கூட இருக்கிற கணவன் இல்லைன்னா மனைவி அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு செய்கிறீங்க, நமக்கே 1000 கஷ்டம் இருக்குது, இதை விட்டுட்டு அவங்களுக்கு போய் செய்கிறீங்களே, அவங்களுக்கு போய் பண்ணுறீங்களே அப்படின்னு எவ்வளோ சொன்னாலும் இவங்க கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பேராசை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசாக இருக்காது. அதே மாதிரி இவங்க வீடு வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் பிரபஞ்சம் தானாக அது ஒவ்வொன்றா வீடை வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி கல்யாணமும் அப்படி தான் நடத்தி கொடுக்கும், குழந்தைங்களும் அவங்களுக்கு அப்படி தான் நடத்தி கொடுக்கும். நம்ம ஆசைப்படுவோம் வீடு கட்டணும். இந்த ஆசைங்கிறது ஒரு 100%ல் 90% மேசராசிக்கு வராது, 10% மட்டும்தான் வரும். அப்போ இந்த 90%காரங்க பார்த்தா தானாக கல்யாணம் நடக்கும், தானாக குழந்தை பிறக்கும், தானாக வீடு கட்டுவாங்க, தானாக உயர்ந்த நிலைக்கு அடைவாங்க. இப்படி தான் இவங்க வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்கள பழிவாங்க தெரியாது. இவங்கள்ட்ட உள்ள பெரிய இன்னொரு மைனஸ் என்னென்னா, கோபம் பயங்கரமாக வரும். வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் அப்பா காதில் கேட்காத முடியாத அளவுக்கு வசவு பாடுவாங்க. ஆனால் அந்த வார்த்தைகளில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடூரம், பழிவாங்க உணர்வு, இந்த ஒரு ஆக்ரோஷம், இது எதெல்லாம் இருக்காது. அந்த நிமிஷம் அவங்க பேசுனாங்களா அதோடு அவங்க மறந்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க வந்து எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு மேசராசியை பற்றி சொல்லணும்னா, இப்போ ஒரு மேசராசிக்காரங்க அம்மாவோ இல்லை அப்பாவோ வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு 70 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பையனுக்கு 40 வயசு ஆகிருக்கும். ஒரு வண்டி ஓட்டுறதுல அவர் பயங்கரமாக திறமையாக இருப்பார், எல்லாம் இருப்பார். அப்பையும் வந்து இத்த பையன் பெரிய ஆளாயிட்டான், அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் பத்திரமா கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு சொல்லி மேசராசிக்காரங்க நினைக்க மாட்டாங்க. பின்னாடி உட்காந்து கூட்டும் போது, ஏய் என்ன இவ்வளோ வேகமாக போகிற, அங்கெல்லாம் சிக்னல் இருக்குது, மெதுவாக தான் போகணும், பார்த்து போ, வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. இவங்க மேசராசிக்கார பிள்ளைகளுக்கு இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, என்னடா இது ஆரம்பிச்சிட்டாரா, இங்கேருந்து கொண்டு போய் இறக்கி விடுறதுக்குள்ளே 1000 பேச்சு பேசுகிறாரேடாப்பா அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களுக்குள்ளேயே புலம்பிப்பாங்க. அது இவங்களோட கேரக்டர். எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்கணும், பெர்ஃபெக்டாக இருக்கணும், டயத்துக்கு போகணும், டயத்துக்கு செய்யணும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம் அனைத்தையும் இந்த மேசராசிக்காரங்க கொடுத்துட்டு வருவாங்க. அப்போது இவங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய தெய்வம் என்னென்னா முருகப்பெருமான். அது எந்த முருகனாக வேணால் இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக எடுத்துகிட்டு இவங்க வழிபடணும். ரெண்டாவது கணபதி. இந்த முருகன் கணபதியால் மட்டும்தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மேஷராசிக்கு ஏற்படணும் அப்படின்னா இவங்களை இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கணும். பாதுகாப்புக்கு ஏதாவது ஒரு அம்மனை வழிபடணும். இந்த 3 விஷயங்களை மட்டும் இவங்க ரெகுலராக பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் ரொம்ப சீக்கிரமே இவங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரியனை அதிக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை இவங்க அதிகமாக வழிபடணும். அதாவது மந்திரம் தெரியணும் இல்லை, ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படின்னு 12 தடவை கிழக்கு முகமாக சூரியனை பார்த்து வேண்டிக்கிட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் காப்பாற்றுங்க, எங்களையும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு உடலில் வரக்கூடிய நோய்கள் வராது, குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் வராது. மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் இவங்க கிட்ட காசு தங்காது. ஆனால் அதுக்கு காரணம் என்னென்னா, எவ்வளோ காசு வந்தாலும் அதான் ஊருக்கு உபகாரி அப்படின்ட்டோமே, வீட்டுக்கு தனக்கு தன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்குங்கிற எடுத்து வைக்கிறத விட ஊரில் அவங்க கஷ்டப்படுறாங்க இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி உதவுவாங்க. கடைசியில் அவங்க எல்லாம் பட்டநாமம் போட்டுட்டு போயிடுவாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணணும், தனக்கு மிஞ்சினா தான் தானம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது உங்களுக்கு வேண்டான்னா கூட மனைவி பிள்ளைகள் யாருக்காவது கொஞ்சமாவது நம்ம சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு மற்றதை வந்து ஊருக்கு உபகாரம் பண்ணும்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இவங்க ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி பண்ணாலும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்போ இவங்களுக்கு உதவுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ரெண்டாவது என்னென்னா, இவங்க கையில் இருக்கிற காசை கொடுத்து உதவுனா பரவாயில்ல, ஐயோ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு வந்தால் கடனை வாங்கி இவங்களுக்கு உதவுவாங்க. ஒன்று அடுத்தவங்களுக்கு பார்த்தா அவன் ஏமாத்திட்டு போயிடுவான், அந்த கடனையும் இவங்க உட்காந்து கட்டிகிட்டு இருப்பாங்க. இதனால வீட்டில் உள்ளவங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால் இந்த வருடம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் மெயினாக சொல்லிட்டேன். அதனால் பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். புது வீடு கட்டுறது, புது வண்டியை வாங்குறது, நிறைய மாற்றங்கள் செய்கிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக ராகு பகவான் அமைத்து தரப்போகிறார். நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் புதிய மனிதர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த விஷயங்களில் நீங்கள் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா ஏமாற்றிடுவாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.